Aare Falls 20 kilometre கூட தாண்டி இருக்க மாட்டோம், ஒரு வண்டி பஞ்சர். தெலுங்கா ஆந்திரா தாண்டமா?
ஆமா, நாயிலு
நாயுடு
பாபுஜி காரு, பாபுஜி காரு இங்கடா.
காட்டு காட்டு, எச்சத்து பண்ணுண்டா.
தப்பு தப்பு. ஏய்
கூகுளே தள்ளி விடுறோம்.
ஆமா ஆமா ஆமா.
போய் பாப்போம்.
நீ பாத்து என்ன பண்ண போற?
டீ குடிங்க. குடி குடி, டீ குடி. அவங்க குடிப்பாங்க.
டீ குடின்னு அதாவது ஆப்போசிட்ல தானே இருக்கு கடை.
என்ன புடுங்க போற?
Amar one tea Amar, go go.
ரெண்டு பேரும் டீயாடா?
சொல்றா.
அதெல்லாம் வந்து
ஃப்ரெண்ட்ஸ், நாங்க வந்து தடா போலான்னு, தடா இல்ல ஆரியா ஃபால்ஸ் போலான்ட்டு பிளான் பண்ணியிருந்தோம்.
டேய், அது ஆரே ஃபால்ஸ்டா, ஆரே ஃபால்ஸ்டா.
ஆர்ஏ ஃபால்ஸ் 20 கிலோமீட்டர் கூட தாண்டி இருக்க மாட்டோம், ஒரு வண்டி பஞ்சர்.
எல்லாம் வந்து ஏய் அமர், நீ ஏன் வந்த?
நீ வரதுதான்டா அதிசயமே. இங்க வரக்கூடாதாலும் வந்து அதிசயமா தான் இந்த பஞ்சரு.
என்ன பண்றது? அப்படியே ரிட்டனா எப்படி?
தள்ளிதான் போகணும்.
ஆ
சொல்லு, 50 கிலோமீட்டர் வந்துட்டு ரிட்டர்ன் போலாம்னு சொல்லு.
எனக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
உனக்கு என்ன பிரச்சனை?
ஏய்
நீ கேன்சல் பண்றதுல தானே இருப்ப.
ஏய் அப்படியே பிரிட்ஜு கீழே போய் பாடுறா, இல்ல சைட்லயே இருக்குதா பாரு. எதனா என்ன ஃபோன் பண்றா?
ஆரியா ஃபால்ஸ்ல தண்ணி இருக்குமா அமர்?
ஆரே ஃபால்ஸ்டா இருக்கும்டா. இல்லைன்னா பக்கத்துல தான் தலை, இல்லைன்னா பக்கத்துல தான் தலைக்கோணம்.
தண்ணி இல்லைன்னா அவருக்கு இருக்குது பாரு அவருக்கு. ஏன் தலை கொண்டனா கூட்டுன்னு போ, தலையில கொண்டனா கூட்டுன்னு போ, எனக்கு தெரியாது.
எனக்கு வந்து இது வரைக்கும் தண்ணி வரணும், இது வரைக்கும் தண்ணி வரணும்.
ஆமா, எனக்கு வந்து கால் வந்து இப்படி கீழே இப்படி இப்படி நிக்கணும்.
ஆரே ஃபால்ஸ்ல தண்ணி இருந்தா வந்துரும்டா.
ஆமா,
அதான் ஆரே ஃபால்ஸ் போயிட்டா இருக்கும்டா.
நாங்க போய் இப்படி உட்கார வச்சுட்டு இப்படி இப்படி குளிச்சுட்டு வர வச்சுன்னு வச்சுக்கேன்.
அது எங்க வீட்டு மொட்டை மாடியிலே நான் பைப்பு கட்டி குளிச்சுட்டு இருப்பேன்.
எல்லாம் ஒண்ணுதான்.
ஸ்னாப் ஆடா அமர் ஆரம்பிச்சிட்டான்டா.
ஐயோ
சண்டே அவுட்டு.
ஏய், அது பேர் ஏதோ சொல்லுவாங்கடா, இருடா. ஆ ஆமா, ஸ்டிக்ஸ் மெயின்டைன் பண்ணணுமா? மெயின்டைன் பண்ண மெயின்டைன் பண்ண அவங்க ஏதோ குத்துனே இருப்பாங்களா பாயிண்ட், அந்த பாயிண்ட் தான் கெத்தான்.
யார் அதிகமா இருக்காங்களோ அதான் கெத்து.
அதான்
ஸ்னாப் சாட்டே யூஸ் பண்ண தெரியாது.
அடிக்கு ஒண்ணு யூஸ் போடுறானுங்கடா. எனக்கு அந்த டியூனை பார்த்தாலே டென்ஷன் ஆயிடும்.
வேற ஃபில்டர் போட்டு நான் எங்க இருக்கேன், நான் எப்ப எங்க எப்படி இருப்பேன்.
காலைல ஏஞ்சிட்டேன், இப்பதான் ஆய் போயிட்டு வந்தேன், நெக்ஸ்ட் குளிக்க போறேன்,
அந்த மாதிரி
இப்பதான் பிரஷ் பண்ணி வச்சேன்.
ப்ரஷ் பண்ணிட்டேன். எங்க வீட்டுல இன்னைக்கு தோசை.
எவனோ சதி பண்ணிட்டான் டேய். நம்ம வந்து போற பிளான வந்து இதுவே பண்ணக்கூடாதுன்ட்டு சதி பண்ணிட்டான்.
ஏய், அது எல்லாத்துலயுமே இது இருக்குது, நான் பாத்துட்டேன். எல்லாத்துலயுமே ஆணிக்குது. கொஞ்சம் கீழே பார்த்தா ஓட்டும். அந்த ஸ்க்ரூலாம் பிரிட்ஜ் வேலை நடக்குதுடா. எல்லாத்துலயும் எல்லா பிரிட்ஜ்லயும் இருக்குது.
ஒரு ஆள் உட்காந்து ஓட்டணும் சொல்றேன்.
ஏய் ஆமாண்டா, முன்னாடி உட்காந்து நான் ஓட்டுறேன்.
சரி ஓகே.
புயல் மாதிரி வந்து கொண்டிருக்கிறார் மாஸ்டர் புல்லட் பாண்டி. இதோ வந்து விட்டார்.
இது வந்து இது தெலுங்கா ஆந்திரா தாண்டமா?
ஆமா, நாயுலு.
நாயுடு
பாபுஜி గారు ఇక్కడ
தெலுங்கா ஆந்திரா தாண்டமா?
ஆமா, நாயுலு.
బాబుజీ గారు, బాబుజీ గారు ఇక్కడ
<laughs>
வருதுடா, பாரு வருது பாரு.
ஏய், இவன் தெலுங்குக்காரன்டா இவன். நீ தெலுங்கு நீ ப்ராப்பர் தெலுங்கு பேசுவ, எனக்கு தெரியாது.
ஸ்டேட்டுக்கு போறோமா அப்படியே மாறிடணும். ஆமா.
ஏய், அவனுக்கு எல்லாத்துலயும் லூ போட்டு பேசினா அவனுக்கு
இவெல்லாம் போயிட்டு ப்ராப்பர் தெலுங்கு பேச சொல்ற பாத்தியா?
ஆமா ஆமா,
தெலுங்கு வந்துடும். என்னன்னா நிதிஷ் லூ அப்படின்னு சொல்லு.
அப்பலா
நமக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான்.
தேவர்லு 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 ஜூலு ஜூலு ஜூலு.
மச்சான கலாய்க்கிறியா? மாமே என்ன மாமே?
ஒரு கடி வாங்கி,
வாலாட்டுறது மச்சம் இல்லையா?
கடி வாங்க.
வாலாட்டினா கடிக்காத ரத்தமா?
ஏய் இங்க
வாலாட்டுற நாய். மாமி
ஏய் வந்துட்டார் நினைக்கிறேன். பஞ்சர் கடைக்காரன் நான் வந்துட்டார் நினைக்கிறேன். வந்தாரு.
ஆ வந்துட்டார் வந்துட்டார். ஏய் பஞ்சர் எத்தனை வந்து வரா?
வேணாம், எங்க பார்த்தாலும் அந்த நாயை பேசட்டும். அவனுக்கு என்னதான் தெலுங்கு தெரியுது நம்மளும் பார்ப்போம்.
அதான். ஏய் நல்லா பேசுவான்டா. தெலுங்குக்காரன்,
ஏய் தெலுங்கு
தெரியும்டா, அது தெரியும்டா, அவன் பேசி பார்த்தது இல்லடா.
தெலுங்குக்காரன்டா அவன்.
ஆந்திரா போனா தெலுங்குல பேசுவேன், ஆந்திரா தாண்டா ஹிந்தில பேசுவேன்.
வா போய் பாப்போம் வா.
அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
ஏய்
சரி கேரளா போன என்ன பண்ணுவ?
ஆ
கேரளாவா? கேரளா போனா வந்து ஆமா, தமிழே வந்து கொஞ்சம் இழுத்து பேசினா அதான்
ஏய் கேரளா ஈஸி, தமிழ் மாதிரி தான் இருக்கும்.
சேட்டா
நாலடி ஆகலாம், அவ்வளவுதான் முடிஞ்சு.
நாளைக்கு ஏனையா?
யாரும் இல்லடா.
நாளைக்கு யானையா?
இதெல்லாம் வந்து நம்மளுக்கு அனுபவம்.
நிதிஷ் அண்ணா, இன்னைக்கு வேற சண்டே, எவ்வளவு பைக்கு கிராஸ் ஆச்சு பார்த்தல. என்ன பண்றதா? அப்புறம் அங்க போயிட்டு
சதி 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 செஞ்சுட்டாங்க டேய் யாரோ.
ஏய்
சதிலாம் இல்ல, வந்துட்டான்ல அதிசயமா.
அப்ப மிதக்குமா நிறைய பேர்
அதான்
எனக்கு தெரிஞ்சு நம்ம ஸ்கூல் படிச்சதுல இருந்து இதான் ஃபர்ஸ்ட் ட்ரிப்புன்னு ஒண்ணு
வந்தா மிதக்குமா?
ஃபர்ஸ்ட் ட்ரிப்.
போறது.
ஆமா, இது வரைக்கும் கோயில் குளம் தான் சுத்திக்கிறோம். ஊர் சுத்தி பார்க்கன்னு இப்பதான் ஃபர்ஸ்ட் தடவை கிளம்பிக்கிறோம்.
அதுவும் வீட்டுல என்ன
ஐயா வந்துட்டான்.
நீ போக வேண்டியதானே கிளம்பி, என்னையா கூப்பிட்ட?
சொல்லிட்டு கேளு, எங்க வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு வந்துட்டான். அதான் சாக்ஸோட வந்துட்டான்.
சோழாவரம்.
காலைல 4 மணிக்கெல்லாம். ஓ இங்கேயா?
ஆமா, சோழாவரத்துல மீன் எல்லாம் பிடிக்கிறாங்க, வாங்கி சாப்பிட்டேன்.
மீன் வறுத்து செஞ்சு சாப்பிட்டு வரேன்னு வண்டியா?
மீன் மீன் ஆய ஆள் இல்ல, கூப்பிட்டாங்கன்னு அவ்வளவுதான்.
அவ்வளவுதான், கூப்பிட்டாங்கன்னு வந்துட்டேன்.
இல்ல இப்ப அங்க
மீன் ஆய இல்லடா, மீனுக்கு அந்த புல்லு தருவாங்க தோண்டி, அது பிடிக்க நான் இருந்தாதான் புல்லு வந்து நான் கரெக்டா பிடிப்பேன்.
ஆமா ஆமா,
பா பா நாய் பீப்பா.
எப்பா எப்பா பாத்தியா?
ஏய், என்னடா இது?
நாய்.
இப்பதான் போட்டு கலாய்க்கிறாங்க.
ஏன்டா
ஏய் என்ன என் மச்சான கலாய்க்கிறீங்க?
ஏய், நீ தெலுங்குல பேசு.
இல்ல இல்ல, நிதிஷ் அண்ணா, நிதிஷ் அண்ணா, அங்க போயிட்டு தடால போயிட்டு எல்லாம் இப்படி இப்படின்னு ஒட்டின்னு தான் குளிக்க போனது.
எல்லாம் ஆஃப் ஆயிடுவானுங்க. செஞ்சு விடல.
எல்லாம் கும்பல்ல எல்லாம் இப்படி இப்படின்னு ஒட்டின்னு தான் குளிக்க போனது.
கூட்டமே இருந்ததுன்னா தம்மர் காலி தான் என்கிட்ட.
இல்ல இல்ல, கூட்டமா இருந்தா அங்க இருந்து தடா போயிடலாம்.
ஏய், தடால் தான்டா கூட்டம் இருக்கும்.
எல்லாரும் கூட்டமா தானே இருக்கும்.
தடால் தான் கூட்டம் இருக்கும்.
தடால தான்
இருக்காதுடா கூட்டம். முதல்ல தண்ணி இருக்கா பாருங்க.
ஏய், ஆரே ஃபால்ஸ் போவோம். தண்ணி இருந்ததுன்னா அங்கேயே முடிச்சுட்டு 9 மணிக்குள்ள போயிடலாமாங்க?
அப்படிலாம் தரக்கூடாது.
தரகும் போதே உள்ள
அடுத்த எந்த வண்டியும் பஞ்சர் ஆகாம.
டேய், நீ தயவு செய்து வாயை தர.
எவன் வண்டியும் ஃபால்ட் ஆகாம.
அடுத்த வாட்டி பஞ்சர் ஆச்சுன்னா அப்படியே ஆப்போசிட்டுக்கு வந்து சென்னை போற பஸ் புடிச்சு கோயம்பேடு போய் இறங்கி நான் வீட்டுக்கு போயிடுவேன்.
உனக்கு என்னப்பா, உங்க அப்பா கண்டுபிடிச்சு அவர் பேரை சொன்னா அவருக்கு போன் போட்டு கொடுத்தா போதும், பஸ்ஸுக்கு டிக்கெட் ஃப்ரீ.
எஸ்.
ஆமா, என் புள்ளதான், நான் எம்டிசில தான் இருக்கேன்.
ஆனா ஆந்திராலாம் ஃப்ரீயா?
ஆந்திரா இல்ல, தமிழ்நாடு மட்டும்தான்.
தமிழ்நாட்டுல இருந்து போற ஆந்திரா பஸ் எல்லாம்
10 கிலோமீட்டர் தாண்டா இவனை மதிக்க கூட மாட்டாங்க.
ஏய், தமிழ்நாடு வண்டி எங்க போனாலும் ஃப்ரீடா. ஏய், நீ திருப்பதி வந்தல, ஃப்ரீயா தானே வந்த? ஃப்ரீயா தானே வந்த?
ஆந்திரா வண்டியில ஏத்துவாங்களான்னு தான் கேட்டேன்.
ஆந்திரா வண்டி எல்லாம் எப்படி ஏத்துவாங்க?
அதான் சொன்னேன் நான், இன்னும் 10 கிலோமீட்டர் தாண்டா ஆந்திரா, அதுக்கப்புறம் உன்னை மதிக்க கூட மாட்டானுங்க.
பரவாயில்ல,
செருப்பை கட்டி அடிப்பாங்க.
வண்டினா பதிப்பானுங்கடா.
தமிழ்நாட்டு வண்டியில வருவேன்டா நானு. உனக்கு என்ன வந்ததுன்னு நான் கேக்குறேன். ஏய், போனு
அப்பா
என் கையில தான் இருக்குது.
போன்ல ஐடி கார்டு இது.
ஏறி ஓடிடு.
எங்க அப்பா கூட கால் பண்ண முடியாது.
ஏய், என்னடா கோகுல ஒரு நாள் சுத்து போட்டு கலாய்.
அதான் அதான் வாங்கல, தனித்தனியா வாங்கல.
சரி, ஆம்பளையா இருந்தா
வட்ட இரு, எவனுக்கும் நீச்சல் தெரியாது.
ஆம்பளையா இருந்தா இவரை கலாய் பார்க்கலாம்.
டயரை கட்டி நடுவுல இறக்கி விட்டு டயர் அவுத்து விட்டுருந்தோம். எங்கன்னா செத்து போனி.
நீ ஒரு ஆம்பளையா இருந்தா இவரை கலாய் பார்க்கலாம்.
அவர் கல்லாய்க்கலாம் கூடாது. அவர் எப்படி துடிக்க விடணுமோ அப்படி துடிக்க விடணும்.
ஏய், அவன் சொல்லுவான், ஜோக்கு ஒண்ணும் பண்ண மாட்டான்.
பண்ணிட்டனா உன் கோகனட் பிசினஸ் எந்த ஆயிடும், வண்டி அந்த ஆயிடும், டாடா ஏஸ் எந்த ஆயிடும், எல்லாமே இருந்து.
ஆ, சரி. சரி.
பா.
என்னடா?
செருப்பு நல்லா இருக்குப்பா.
அதுக்கு என்னடா இப்போ?
நீ செத்து போயிட்டா இந்த செருப்பு ரெண்டு எனக்கு தானப்பா.
ஆனா லூசு பையில செருப்புக்காக நான் சாகவா சொல்றேன்? சாமி கும்பிடுறா, சாமி கும்பிடுறா.
அப்ப நீ சாகவே மாட்ட, அப்புறம் எனக்கு செருப்பு கிடைக்காது.
வண்டி கூட கழட்டி தரலாம்.
அது ஷெட்டு கூட அவருக்கு ரெண்ட் கிடையாது, எடுத்து போட்டு போயிட்டே இருப்பாரு ஜாலியா.
எத்தனை பேர் குண்டத்தூர்ல போட்டேனா? ஐயோ,
கட்டு கட்டு.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த அணி தான் வந்து யாரோ சதி
என்ன சூடாகுது?
அங்க இருக்குடா கேமரா.
அப்ப டியூப் கீஞ்சிட்டு இருக்குமே என்னத்துக்கு?
முட்டை மந்திரம் எவனா தடவை போனானா
ஏய் ஆமாண்டா, ஏய் இதுல அடிச்சிடலாம்டா இங்க எங்கன்னா.
ஏய்,
ஓரம் போடுறா.
சுத்தி போடு, போடு.
ஏய், பஞ்சாயத்து மரம் போயிட்டு அடிச்சு வந்துரு.
ஏய், இதுக்கப்புறம் எந்த அணியும் குறுக்கல வரக்கூடாது.
குறுக்குல வர.
முட்டை மந்திரம் போடு போடு போடு. இங்க இங்க
போடு போடு. முட்டை மந்திரம் ஆணி
ஒரு ஆணி போடுறதால.
நீங்க எங்க போறீங்க?
ஆணி புடுங்க.
ஆணியா புடுங்க வேணாம், வாங்கடா.
டைமிங்ல ஜோக்க போட்டா.
எல்லாம் கூட்டி சேர்ந்து கலாயிறாங்க.
ஏய், இருக்கிற காத்து இறக்கி விட்றாத.
ஏய் இல்ல,
ஏய், எப்படி காத்து கடை பக்கத்துல
இதெல்லாம் இருந்ததுன்னா இப்பயே எடுத்துடலான்னு பார்த்தேன்டா.
நல்லது பார்த்தா
தெரியலையே.
இவர் ஒரு ஆளை நம்பிதான் நாங்க 8 பேரை போறோம்.
மழை பெஞ்சுதானா? Okay okay okay.
Friends, நாங்க பஞ்சர் போட்டாச்சு. ஓகே, அந்த ஆணிக்கு மந்திரம் போடு. அதுக்கப்புறம் யாரும் குறுக்கல வரக்கூடாது, எந்த ஆணியும் குறுக்கல வரக்கூடாது.
அஞ்சம்மா உண்டம்மா
காட்டு காட்டு, எச்சத்து பண்ணுண்டா.
துப்பு துப்பு. ஏய், நானே துப்பிடுறேன். இதுக்கப்புறம் நம்மள யாரும் தடுக்க முடியாது.
ஓரமா போடுறா.
இதுதான் ஐடியா. நாம் பெற்ற இன்பமும் எல்லாரும் பெறணும். போனா போதும் போதும் போதும். திருப்பி ரிவர்ஸ் ஆயிடும் நம்மளுக்கே.
போலாமா?
போலாம் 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 போலாம்.
இதுக்கப்புறம் வண்டி எங்க நிக்காதே,
எங்கேயும் நிக்க கூடாது. ஸ்ட்ரைட்டா ஃபால்ஸுக்குள்ள இருந்து அச்சு நோத்திட்டு போயினே இருந்தோம்.
போயிட்டே இருக்கணும்.
அதான் அப்புறம் ஆந்திரா போலீஸ் வந்து கூட்டிட்டு போவாங்க நம்மள.
இப்பதான் அவர் அட்வைஸ் பண்ணிட்டு போனாரு, பொறுமையா போயிட்டு வாங்கடாரு.
புத்தி எங்க போகுது?
போன உடனே எல்லாம் ஒண்ணா.
நான் வந்து ஆணிய சொன்னேன். என்ன ஆணி வந்தாலும்
நான் ஒரே ஒரு request.
நல்லா அச்சுக்கிறாரான்னு பார்த்தேன்.
Welcome to Aare Falls.
TN A TN 10 AY 12 12.
தண்ணி வருதுதான், வா போவோம்.
இந்த போர்டு எடுத்துக்கூட.
தண்ணி வராது ப்ரோ, தண்ணி ஓடும்.
மஜா.
வாங்கடா, மேலே ஏற ஆரம்பிப்போம்.
அது மேலே ஏறணும்ல மாதிரி.
நல்லா இருக்குது. அங்க நேர்ல போய் பார்த்தா நல்லா இருக்கு. லேக் வியூ பாயிண்ட்லாம்.
லேக் வியூ பாயிண்ட் வந்து தண்ணி இல்ல. அதான் தண்ணி இல்லடா.
ஏய் நான் வரும்போதே பாத்துறேன் லேக் மாமே. நம்ம
ஆமா ஆமா ஆமா. ஏய் செம்மையா இருந்தது, பாக்கலையா?
தண்ணி இல்ல எங்களுக்கு தெரியும்.
மிஸ் பண்ணிட்டீங்க, நீங்க மிஸ் பண்ணிட்டீங்க.
நாங்க ஏறி பாத்துட்டோம், அதனால தான் லேட்டு.
அங்க தண்ணி இல்லன்னு எங்களுக்கு தெரியும்டா.
சரிடா உர்றா.
நான் போகும்போது தண்ணி காமிச்சாங்க.
ஏய் ஏய் ரூட் மேப் ரூட் மேப்.
இவன் பாருடா தண்ணி காமிச்சிட்டானா.
கைட் கைட் வாங்க வந்து கைட் பண்ணுங்க.
மேப் மேப் எட்டி பாருங்க மேப்.
போகும்போது தண்ணி அவ்வளவு இருந்துச்சு.
Map map.
ஏய் இது ஏன்டா எடுக்கிற? செருப்பால அடிப்பேன். என் டவல்டா இது.
ஏய் இப்போ வந்து
பார்த்தல.
நான் the map, நான் the map, நான் the map. நண்பருக்கு கை நீட்டி வழியை காட்டும் வழிகாட்டி நான் the map.
Pink colour towel. ஏய் பொண்ணுங்க தான் பிங்க் கலர் டவல் யூஸ் பண்ணணும்னு இல்ல.
இப்போ எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா ட்ரெக்கிங் பாத்துல இருக்கோம்.
இங்க இருக்கோம்டா.
நம்ம போக வேண்டிய
பகோடா
டெம்பிள் ஃபால்ஸ், அப்புறம்
Diversion to falls.
Arya falls.
ஏய் இவ்வளவு தூரம் நடக்கணுமா? நான் இங்க போகணும்னு நினைச்சேன்டா. இங்க இருந்து
2.5 கிலோமீட்டர் ஐயா, 2.5 3 கிலோமீட்டர்.
1.2.
ஏய் இல்லடா, மொத்தமே வந்து ஒரு
2.3
2.5 கிலோமீட்டர்டா.
ஏய் இங்க இருந்து
2.3 2.7
2.75 கிலோமீட்டர்.
நீ தான் டோரா.
ஜாக்கெட் எங்க வாங்க?
பேசவே மாட்டானுங்க. என் போன் எங்கன்னு கேட்டா அப்படி சொல்றா இருக்கு.
உன் காது கேட்கலடா. இதுதான் அவ்வளவு ஸ்பீடா வராது. நான் கேட்டே பேச காது கேட்காம பேசுது.
பம்புட பம்புட பம்புட.
இவனுக்கு செத்த பொம்மை கூட மேல தூக்கி போட்டாலும் போடுவானுங்க.
பிரேக் ஆகுது வீடு.
சவால நீ சின்ன கிளி.
ஃப்ரெண்ட்ஸ் நாங்க வந்து இப்போ வந்து ஆரியா ஃபால்ஸ் வந்துட்டோம்.
வந்துட்டோம் வந்துட்டோம்.
மேல போய் குளிக்க போறோம்.
அமர், இதுக்கு முன்னாடி வந்திருக்கல்ல, இதை பத்தி ஏதாவது சொல்ல உனக்கு தெரிஞ்சது?
ம்
அதான் வாடா ஹிடன் ஸ்பாட் கூட்டிட்டு போறேன்னு சொன்னேனே.
ஹிடன் ஸ்பாட்டா?
ஐயோ பைக்ல ஃபுல்லா அதான்டா சொல்லியிருந்தான். அவன் போன வாட்டி வரும்போது மூத்திரம் பெய்யும்போது ஒரு இடத்துல அடிக்க வச்சுன்னு போனானா. அங்க போய் ஒரு ஹிடன் ஸ்பாட் கண்டுபிடிச்சிட்டானா.
ஒண்ணுக்கு போற இடத்துல.
ஆஹா, அங்க ஆயும் போலாம், அதான் மேட்ரு. அதனால ஹிடன்.
அதான் ஹிடன் ஸ்பாட்டா?
இல்லடா.
சரி, ஹிடன் ஸ்பாட்டை விடு. அதை தவிர வேற எதுனா சொல்லு இந்த மலையை பத்தி, வாட்டர் ஃபால்ஸை பத்தி.
டெம்பிள் பத்தி சொல்லுங்க.
மொத்தம் ஒரு 3 வாட்டர் ஃபால்ஸ்.
டெம்பிளா? கோயில் இருக்கா?
ஆமா, சிவன் கோயில்
கோவில் மாதிரி ஒண்ணு இருக்குடா.
சரி.
கிட்டத்தட்ட அது ஒரு கோயில் தான். ஒரு கல் வச்சிருப்பாங்க. அது வந்து சிவனா இது பண்றாங்க.
சரி.
அப்படியே பகட வந்துட்டேன் டேய். ஆ போடுங்க போடுங்க.
பகடாவா?
பகடாவா?
அதுக்குள்ள வந்துட்டோமா? அமரே,
நீங்க குள்ள நேரம் பாத்தீங்களா?
ஏய் கூப்பிட்டேன்டா, நீ எவ்வளவு தூரம் இருக்குன்னு கேட்கலான்னு கூப்பிட்டேன்டா.
இல்லடா ஏய், அவனை தான் நரின்னான், தெரியாது.
ஏய் சரி, உன்னை போய் நான் குள்ள நரின்னு சொல்லணும்னா ஒரு காட்டு எருமை, ஒரு கரடி, இது ஏதாவது சொல்லிடலாம்.
அந்த பாலத்துல வந்து ஒரு தாத்தா ஒருத்தர் இருப்பாரு, தாடி பெருசா.
ஆமாண்டா, திடீர்னு வருவாரு. அவன் தானே நீ அமரு.
இல்ல இல்ல, அந்த ஒரு பெரிய ரெட் கோழி ஒண்ணு உட்கார்ந்து இருக்குங்க.
நெருப்பு கோழியா?
இல்லடா இல்லடா, பெரிய பெரிய ரெட் கோழி ஒண்ணு உட்கார்ந்துட்டு இருக்கும்.
ஆமா ஆமா, ஏய் கோழிலாம் செட் ஆகாத, கோழிக்கே அசிங்கம்டா. அமர் கூட கம்பேர் பண்ணாது.
ம், கோழிக்கு அசிங்கம், அமருக்குலாம் என்ன அசிங்கம். இப்படிதான் நந்தோம்.
ஏய் அப்படி கூட இல்ல, இப்படி இப்படி. ஏய் ஏய் எல்லாம் எல்லாம் அங்க
இப்படிதான் நந்து வரோம்.
ஆ
ரஜினி மாதிரி இப்ப கை உள்ள விட்டு பாம்பு எடுக்கிறோம். அதான் இப்ப ஷார்ட்.
இல்ல இல்ல,
எல்லாம்
ஏய் ஒண்ணுமே இருக்காதுடா.
எறும்பு புத்துறாது.
அப்ப ஏன்டா பாம்பு புத்துன்றீங்க?
அது வந்து பாம்பு வந்து அதுல வந்து அடைக்கலம் கெட்டு வரும் எறும்பு கிட்ட.
ஆமா, அது கட்ட தெரியாதுல்ல?
ஆமா, கட்ட தெரியாது. ஆ,
இவ்வளவு விஷயம் தெரிஞ்சு வச்சுக்கிறீங்களே.
இவனுங்க டிவி பார்த்து பார்த்து.
மேல பார், மேல பார், கீழ பார், சைடுல பார்.
குரங்கு குரங்கு.
தலையசரி
இங்க போடுறா பட்டாம்பூச்சி.
பேய் படம்லாம் பாத்துருக்கேன்டா. ஏய் வாடா,
பட்டாம்பூச்சி போடுறா.
ஏய் சுபாஷே
இது ஃபர்ஸ்ட் அமரா இல்ல வேற பேயான்னு பாத்துக்கோங்க.
ஏய் யாரா கழுவுறதுக்கு இந்த இடம் தான் பெஸ்ட்.
கழுவுறதுக்கு இந்த இடம் தான் பெஸ்டா.
ஏதோ ஒண்ணு கூட்டதா இல்லையா மச்சாவா? கத்துக்கோ போ, கத்து நீ வந்திருப்பியா?
நான் இதை விட சூப்பரான இடம்லாம் தடால இருக்குடா. ஏய் உச்சி மலை காடு பெருசுதான், சின்ன தீ குச்சி ஒசரம் சிறுசுதான். ஏய் கி உள்ள டேய்.
ஏய் வழி விடு, வழி விடு, அண்ணா வராரு, வழி விடு.
வெளியடே.
ஏய் ஏய் இருடா இருடா இருடா, ஒரு நிமிஷம் இருடா. இவர் பின்னாடி போடா, கோ பேக்.
ஏய் ஏய் ஓம் காளி. ஏய் தண்ணி குடிக்கலாமா? தண்ணி
குடிக்காதடா, மூஞ்சி கழுவுடா. இது போடுறா மீன்லாம் போகுதுடா. டேய்
இது மூஞ்சி வேணா கழுவி போடு.
மூஞ்சி கழுவி. இது பூச்சி போடுற, இதுனா பூச்சினே தெரியலடா. இது போறேன், இந்த பூச்சி போறேன். கோகுல் கோகுல் தள்ளி விடுற.
அப்பா, பஞ்சாயத்து போர்டுக்கு ஒரு வேலை மிச்சம். ஊர்ல ஒரு சொட்ட நாய் செத்து போச்சுடா.
ஏ அமரே 500 ரூபா பெட்ரோல் போட்டுன்னு வந்ததுக்கு 150 ரூபா அந்த ஹிடன் ஸ்பாட் கூட்டின்னு போனதுக்கு கைஞ்சிச்சு.
ஒரு முன்னாடி வந்ததுக்கு ஒரு அடையாளமா ஹிடன்.
ஆ, hidden spot. இன்னும் பேலன்ஸ் 350 ரூபா இருக்குது. எங்க எங்க கூட்டின்னு போக போற?
டெம்பிள் ஃபால்ஸ், டிவிஷன் ஃபால்ஸ்னு இருக்குது, வா.
என்னடா டெம்பிள் ஃபால்ஸ், டிவிஷன் ஃபால்ஸ்?
இந்த டைவ் அடிக்கிற மாதிரிலாம் இருக்காதா?
வா.
ஏய், அப்படியே டைவ் வச்சு அப்படியே சுரங்கத்துக்குள்ள போயிட்டு அப்படியே எப்படிக்கா வரணும் டேய். அந்த மாதிரிலாம் இருக்கா?
3000 ரூபாய் கூட கூட்டு போ.
எதுக்குடா 3000 ரூபா?
500 ரூபாயில கூட்டின்னு போக முடியுமா முடியாதா?
ரைட் விடு.
500 ரூபா குத்துறோம்ல.
என்ன பண்றது? அந்த அதுப்பு.
அதுப்பு.
ஏய், என்ன குடுத்துட்டா? இப்ப மேல போய் அந்த இடம் ஒர்த் இல்லைன்னா அமர் நமக்கு ரீஃபண்ட் பண்ணுவான் டேய்.
பெட்ரோல் சார்ஜஸ், சாப்பாடு சார்ஜஸ்,
டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்லாம் போட்டல.
போட்டு சைன் பண்ணிட்டான், கான்ட்ராக்ட் சைன் பண்ணிட்டான் டேய்.
அவ்வளவுதான்.
நானும் பாருடி, அசிங்கமாகுதுடா டேய், நானே விட்டுங்கடா.
தள்ளவன போய் கேளுடா.
டேய் மச்சான், டேய் மச்சான் இப்போ. ஏய்.
ஏய் ஏய் ஏய், அவன் ரெட்ரோலாம் போஸ்ட் தாண்டே உங்களை. அவனை மஜாவே எடுங்க டேய்.
ஆமா டேய்.
என்ன இப்ப என்ன பிஜிஎம் போட? ஆ.
வாடா என் வாழ்வை வாழ.
ஆ ஆ ஆ ஆ வாடா ஏய் ஏய்.
அது எது நீ எடுக்கலாம்?
ஏய், இப்படி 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 ஷாருக் கான் போஸ். டடா டடா. ஆ ஆ.
ஆ, இரு இரு.
ஏய் ஏய், கத்தி கத்தி, ஏய் கத்தி, இப்படி சைடுலடா, இப்படி சைடுல, இப்படி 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 சைடுல. ஆ ஏய் ரீடேக் ரீடேக் ரீடேக். பக்கம் சண்டை போட்டுனு.
ஏய், அப்ப நீ இந்த பக்கம் வாடா.
கோகுல் கோகுல், நீ அங்க போயிடுறா. கோகுல் கோகுல், நீ அங்க போயிடுறா. ஏய், நான் தான் நான் தான் ஏய், நான் தான் ராஜமௌலி, நான் தான் ராஜமௌலி. ஏய், நான் தான் ராஜமௌலி டேய். டைரக்டர் ஆக்ஷன் ஆக்ஷன் சொல்லு.
ரெடியா?
ஏய், பிஜிஎம் போட்டுங்க டேய். டான் டான். ஆ ஆ, ரெடி, டேக் ஆக்ஷன். ஏய், நீ வீந்துடா, நீ வீந்துடா தனுஷ், வீந்துரு வீந்துரு வீந்துரு, பின்னாடி வந்து வீந்துரு. ஆ, போலே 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 போலே. ஏய், கத்தி அந்த பக்கம்டா, அந்த பக்கம்டா டேய். யாரா இவன்?
ஏய் ரெடி ரெடி.
ஏய் கொஞ்சம் கேப் விடுறா நீ.
ஏய் நீ அப்படியே வீந்துடுறா அபிகா. Ready ready, take action. Baahubali.
மாமான்னு சொல்லிட்டு
புண்ணிலே வாங்கிட்டியா?
போலாம் போலாம் போலாம், பேக் எடுத்துக்கோ பேக் எடுத்துக்கோ.
விபூதிலாம் இல்லையா? எப்பறம் எல்லாம் உருவாயிருக்கும்? யாரே யாரே
டார்ச் அடி.
உள்ள போலாமா தெரியலையே. போலாம் போலாம்.
என்னது?
ஏய் அபிலாஷே.
அபிலாஷே இல்ல, சுபாஷே தான்.
பயமா இருக்குடா அங்க இருந்து போய் பார்த்தா.
ஏய் அமரே, ரெண்டு வழி போகுது, எதுடா இங்க? அந்த பக்கமா?
அந்த எந்த பக்கம் சொல்லிட்டு நீ இந்த பக்கம் போற?
அவர் போய் பாத்துட்டு வர்றாரு, அவருக்கே தெரியல.
இது என்னது?
நீ என்னத்து அங்க போன?
வனகங்கான்றது வந்து இங்கேயும் வந்து ஒரு ஃபால்ஸ் மாதிரி தான் இருந்துச்சு.
போலாம் போலாம் போலாம்.
ஏய் அவ்வளவுதான், அதெல்லாம் இல்ல. இப்ப வந்து தெரியலன்னா என்ன பண்ணணும், குச்சி எடுத்து சுத்தம்.
ஆமா ஆமா, தோருக்கு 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 சுத்த விடுவோமா?
டாஸ் போடலாம். அதுக்கு என்னடா பண்ற?
சிவாஜி கணேசன் தோத்து போயிட்டு வர்றான் அவங்ககிட்ட. இப்ப என்ன பண்ண நீ? திருப்பி பண்ண.
ஏய் சிவாஜி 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 கணேசன் ஓல்ட் கணது டாக்டர் திவாகர்.
திவாகர் தான் இப்ப.
என்ன பண்ண திருப்பி பண்ண?
ஏய் அது ஒரு வாட்டி தான் வரும், திரும்ப திரும்ப எல்லாம் பண்ண முடியாது.
அதெல்லாம் வரும். இதுதான்
ஒண்ணும் இல்ல, ஒரு பார்த்தேன், தண்ணி வருமான்னு செக் பண்ணுவாங்க தெரியுமா? அப்படியே இவங்களே சுத்தி இப்படி தூக்கி போடுவாங்க. ஏய் எங்க போடுறா?
ஏ அவன் எடுத்து உள்ள போய் வச்சு.
எப்படி எப்படி எப்படி?
அம்மா 2 கிலோமீட்டர் இல்லாம 1 கிலோமீட்டரா?
அப்ப சொன்னாரு 2 கிலோமீட்டர்னு, கொஞ்சம் போயிட்டு 1 கிலோமீட்டர் போயிரு.
ஏய் லைட்டா மயக்கமா இருக்குதுடா, சோறு வாங்கி குடுத்துட்டு கூட்டிட்டு போங்கடா. டேய்
சோறு குடுக்குறாங்க வா.
ஏய் சோறு கிடைக்குமாடா? சோறு 4 இலை.
கீழே வந்து
அந்த பையன் சொன்னான் பாருடா, தம்பி மேல கல்லு கிடைக்குமா? நிறைய கல்லு இருக்கும்ண்ணா. நான் கல்லு நீங்களே, நீங்க எந்த கல்லுன்னு சொல்ல மறந்துட்டீங்களேண்ணா.
ஐயோ, என்ன இப்படியே இருக்கு?
நிதிஷ் சர்க்கா மரம் ஓடுறா நிதிஷ்.
என்னடா இது? ஏன்றா?
இதுக்கு மேலயா?
என்னடா இது?
ஏன்றா புஷ்பாவா?
பாபு? ஃபால்ஸ்.
டேய், இன்னும் போன மாடாம.
இது என்னதுடா?
டிவிஷன் பிரிட்ஜ் ஏதோ.
ஆ?
Division bridge. Falls வழி.
அது என்னது அப்போ? டேய்,
அதுக்கு மேல இன்னொரு ஃபால்ஸ் இருக்கு, வா மேல ஏறு.
சரி, இது போயிட்டு வந்துடலாமா?
ஓ.
வாங்க வாங்க வாங்க. டேய், வாடா.
டேய், இதுல ஒண்ணும் இல்லடா.
டேய், போனா இருக்குதுடா. அதோ. டேய், ஆமாண்டா இது.
என்ன எல்லாம் கீழே இறங்குறாங்க, நம்ம மட்டும் மேல போறோம். அட போ போ, தண்ணி கம்மியாகுதாம. அம்மா மேல கூட்டின்னு போயிடுவேன், கீழே உயிரோட கூட்டின்னு வந்துருவியா தனுஷே?
சத்தியமா உன்னை நம்பி எதுவுமே வரக மாட்டான் மாதிரி.
ஏய், it's an adventure.
1 kilometre கூட்டின்னு வந்து. டேய் டேய், பாத்து அவன் கையை போடுறா.
அங்க பாருடா, மலையோடைய டாப்பே வந்தாச்சுடா.
முடிஞ்சிச்சுடா, உச்சியே வந்துச்சுடா.
அதுக்கு மேல ஏறவே முடியாது.